ஹாய், நான் தான் Devika. Deviga fashion institute and beauty parlour விராலிமலையில் இருக்குது. உங்களுக்கு இங்கே பார்த்தீங்க அப்படின்னா பியூட்டி சர்வீஸ் அண்ட் கிளாஸஸ் எல்லாமே எடுத்துகிட்ருக்கோம். இப்போ காமிச்சிட்ருக்கிறது பார்த்தீங்க அப்படின்னா ஃப்ளவர் மேக்கிங். இந்த ஃப்ளவர் மேக்கிங்கில் உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக நீங்களும் இந்த கிளாஸில் ஜாயின் பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்லை, ஃப்ளவர் மேக்கிங் நான் வந்து சர்வீஸ் எடுத்துக்கிறேன், எனக்கு ஃப்ளவர் மேக் பண்ணி கொடுங்க அப்படின்னு சொன்னீங்கனாலும் நாங்கள் நீங்கள் கேட்குற மாதிரி கஸ்டமைஸ் பண்ணி நான் உங்களுக்கு பண்ணி கொடுப்பேன். இந்த வீடியோவில் நான் ஒரு இம்பார்ட்டண்டான விஷயமும் காமிச்சிருக்கேன். நிறைய பேர் என்கிட்ட கேட்டிருந்த கொஸ்டின், குழந்தைய வச்சுட்டு நீ எப்படிம்மா ஒர்க் பண்ணுற அப்படின்னு கேட்பாங்க நிறைய பேர்.
டேய்
அவங்களுக்கான பதில் இதிலே இருக்குது. என் பையன் இப்படி தான் விளையாண்டுட்டு இருப்பான், இல்லைன்னா கத்திகிட்டு இருப்பான்.
தம்பி தரணு.
அதையும் நான் பொருட்படுத்திக்கணும், வேலையும் பார்த்துக்கிட்டு தான் இப்படி தான் நான் என்னோடய ஒர்க்கை மேனேஜ் பண்ணுறேன். சரி, என்கிட்ட சொல்கிறது என்னென்னா, நீ தான் கஷ்டப்படுறேன்னா பிள்ளைய கஷ்டப்படுத்துகிற, பிள்ளைய கஷ்டப்படுத்துகிறனே தான் சொல்லுவாங்க. ஆனாலும் எனக்கு அந்த ஃபீல் நிறைய தடவை வந்திருந்தாலும் இந்த கஷ்டம் இன்றைக்கி மட்டுமே தானே தவிர பின்னாடி நான் நல்லா இருப்பேன்ற நம்பிக்கையில் போராடுறேன். நீங்களும் எனக்கு இதை சப்போர்ட் பண்ணுங்கள். என்னோடய யூடியூப் சேனல் அண்ட் இன்ஸ்டாகிராமை ஃபாலோ பண்ணிக்கோங்க. அண்ட் then ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள்.